ஹலோ. மாண்புமிகு சிறப்பு விருந்தினர், மாவட்ட சங்க தலைமை பொறுப்பாளர்கள், அம்பத்தூர் பகுதி வணிக பெரும் பெருமக்களே, அனைவருக்கும் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை அம்பத்தூர் கிளை சார்பாக இனிய காலை வணக்கம். வணிக ஒற்றுமை, ஒழுக்கம் மற்றும் சமூக பொறுப்பை அடிப்படையாக கொண்டு இன்று தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை அம்பத்தூர் கிளையின் அதிகாரப்பூர்வமாக தொடக்க விழா நடைபெறுகிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு தங்களை அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து. நமது நிகழ்வை தமிழ்தாய் வாழ்த்துடன் தொடங்க அழைக்கிறேன்.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த எழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ்பரத கண்டமிதில் தெக்கணமும் அதில் சிறந்த திராவிடநல் திருநாடும் தக்க சிறு திரைமுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
இப்போது இந்த அம்பத்தூர் கிளை தொடக்க விழாவின் வரவேற்புரை வழங்குமாறு கூடியது வழக்கறிஞர் திரு யுவராஜை அழைக்கிறேன்.
மாநில இளைஞர் அணி தலைவர் திரு சுரேஷ் அவர்களை மரியாதை செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
வயசு கம்மியாவே தெரியுதுண்ணே.
அம்பத்தூர் தலைவர் திரு மோகன் சார் அவர்களை சுரேஷ் அவர்களுக்கு சால்வை அணிக்குமாறு கேட்கிறேன்.
சிரிக்கிற நேரத்தில் கூட அப்படியே பக்காவாக தெரியுங்க.
அம்பத்தூர் தலைவர் திரு மோகன்குமார் அவர்கள் இணைந்து வருகை சிறப்பிக்கிறார்கள்.
அகல அகலமா இல்லைங்கண்ணே.
வணக்கம். தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை திருவள்ளூர் மாவட்ட தலைவர் இசக்கி கோபால்ராஜா பேசுகிறேன். இப்போ நம்ம அம்பத்தூர் கிளையை இன்றைக்கி காலகட்டத்தில் இப்போ திறந்துருக்குறோம். இப்போ அம்பத்தூரில் வந்து ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட வணிக கடைகள் வந்து இருக்குது. இங்கே ஆல்ரெடி நிறையா சங்கங்கள் இருக்கலாம். நம்ம இன்றைக்கி அம்பத்தூரில் கால் வச்சுருக்கிறோம். எண்ணி ஓ ஓராண்டு காலத்தில் எல்லாருமே நம்ம சங்கத்தை பற்றி மட்டுமே பேசுவாங்க. ஏன்னா எந்த ஒரு வணிகர்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் உடனடியாக வந்து நிற்போம், உடனடியாக குரல் கொடுப்போம். வணிகர்கள் தேவைக்காக, வணிகர்கள் வளர்ச்சிக்காக கடுமையாக போராடும் ஒரே சங்கம் தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவை மட்டும்தான். நம்ம முத்துக்குமாரனாச்சி தலைமையில் தமிழகம் முழுவதும் நம்ம சங்கம் இருக்குது. ஆனால் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இந்த அம்பத்தூர் கிளையை நம்பர் ஒன் சங்கமாக ஓராண்டு காலத்தில் அண்ணனுக்கு சமர்ப்பிக்கிறேன். கட்டாயம் இந்த வணிகர்களுக்கு எந்த ஒரு தேவைனாலும் உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். இங்கே அம்பத்தூர் சங்க தலைவராக மோகன்குமார் அவர்களை நியமிச்சிருக்கிறோம். இப்போ இங்கே இருக்கிற வணிகர்கள் அனைவரும் உடனடியாக அவர் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு லைசன்ஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை கார்பரேஷன் மூலிமா ஏதாவது பிரச்சனையாக இருக்கட்டும், காவல்துறை மூலிமா ஏதாவது பிரச்சனையாக இருக்கும், டிராஃபிக் இருக்கட்டும், லா அண்ட் ஆர்டர் எந்த ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் உடனடியாக வந்து நாங்கள் வந்து சால்வ் பண்ணி கொடுப்போம். ஒரு நீங்கள் கூப்பிடுற தூரத்தில் தான் இருப்போம். மோகன்குமார் அவர்கள் உடனடியாக வந்துடுவார். வந்து வணிகர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைனாலும் பண்ணி கொடுப்பாரு. என்னையும் தொடர்பு கொள்ளுங்கள். என் நம்பர் போட்டிருக்கேன் எல்லாத்துலேயும். வணிகர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை தேவைன்னா உடனடியாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த ப பத்து நிமிஷத்தில் நாங்கள் வந்திருப்போம். இதுக்கப்புறம் அம்பத்தூர் சங்க தலைவரை பேசுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்த்தி சென்ற அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இப்போது சங்கத்தின் மாநில அளவிலான பார்வை மற்றும் வணிகர்களுக்கான நீண்டகால நோக்கங்களை எடுத்துரைக்க மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு அருண்குமார் அவர்களை வருமாறு மரியாதையுடன் அழைக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது அம்பத்தூர் கிளை வந்து ஒரு ஹைடெக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த விஷயங்களை பார்க்கும்போது, இந்த ஒழுங்குமுறைகளை பார்க்கும்போது, அங்கே ஒரு டிஜிட்டல் எல்இடி, ஒரு ஹைடெக்கான கிளையை மிகுந்த மன மகிழ்ச்சியோடு நான் வருக வருக என்று வரவேற்கிறேன். இதுக்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருந்த இசை கோபால்ராஜா இருக்கட்டும், பாக்ஸர் எபிஎன் அண்ணா இருக்கட்டும், இந்த அம்பத்தூர் கிளை தலைவர் மோகனா இருக்கட்டும், மற்றும் நம்ம விஜயா இருக்கட்டும், அவர்களுக்கு என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பொதுவாகவே உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இது வந்து நாற்பத்தி மூணாவது வணிகர் தின மாநாடு நம்ம இப்போது வைக்க போகிறோம் எப்போதும் என்றால் தூத்துக்குடி மாவட்டத்தில்.
முதல் வணிகர் மாநாடு நடந்த பெருமை வந்து இங்கே ஆவடியில் தான் கேம்பகோலா மைதானத்தில் முதல் வணிகர் தின மாநாடு நடந்தது. அங்கே இருக்கவங்க எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது வணிகர் தலைவர் யாருமே அந்த மாநாட்டில் இல்லை. அந்த முதல் வணிகர் தின மாநாட்டில் கலந்து கொண்ட பெருமை, அதை நடத்திய பெருமை நம்மளுடைய மாநில தலைவர் ஆ முத்துக்குமார் அவர்களை தான் சேரும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சுங்க. நீங்கள் முதல் முதல் வணிகர் தின மாநாடு நடந்தது இங்கே ஆவடியில் கேம்பகோலா மைதானத்தில் தான், சரிங்களா? அதனால் இந்த அம்பத்தூர் சுற்றுவட்ட பகுதிக்கு வணிகர் சார்ந்த ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்கும். ஏன்னா அப்போது அந்த சென்னை சென்னை புனர வணிகர் சங்க பேரவையில் மிகப்பெரிய பங்களித்தது வந்து இந்த அம்பத்தூர் பகுதி தான். இங்கே இருக்கின்ற மிகப்பெரிய வணிகர்களை கேட்டால் அது தெரியும். அப்போ அதில் ஒரு மிகப்பெரிய பங்கெடுத்தது நம்மளுடைய மாநில தலைவர் ஆ முத்துக்குமார் அவர்கள் தான். ஆனால் இன்னைக்கு வணிகர் சங்கங்கள் அதோட நோக்கத்தில் பயணிக்குதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. எந்த ஒரு சிறு வணிகர்களும் நிம்மதியாக வணிகம் செய்கிறாங்கன்னு கேட்டால் இல்லை. அதுதான் உண்மை. இப்போ இசைக்கு கூட ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று நடத்தியிருந்தார். பாதையோர கடைகள் போட்டிருக்காங்க. அதாவது முதல்லாம் சாலையோரத்தில் சின்ன சின்ன வியாபாரிகள் தான் வியாபாரம் பண்ணுவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. உங்களுக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் என்ன பொருள் கிடைக்குதோ, மிகப்பெரிய மால்களில் என்ன பொருள்கள் கிடைக்குதோ அதெல்லாம் சாலைகளில் கிடைக்குது, சரிங்களா? எந்த அளவுக்கு ஆன்லைன் வணிகம் நம்முடைய வணிகத்தை பாதித்ததோ அதே அளவுக்கு சாலையோர கடைகளும் நம்மளுடைய வணிகத்தை பாதித்தது. அப்போ அதற்கு தீர்வு என்ன? அரசுக்கு அதை கொண்டு போறது எப்படி? அரசின் பார்வையில் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எல்லாருமே அவங்க ஓட்டாக தான் பார்ப்பாங்க. சென்னை மாநகராட்சியில் ஒரு மோசமான ஒரு ஜியோ ஒன்று பாஸ் பண்ணாங்க. அதாவது சாலையோர கடைகளை சாலையில் போட்டுங்க, அந்த சாலையோர கடைகளுக்கு வாடகை நிர்ணயித்து அதை அங்கீகரித்தது சென்னை மாநகராட்சி. அதை எதிர்த்து நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். அதுக்கப்புறம் அந்த ஜியோவை நிறுத்திருக்காங்க. எதற்காக இது சொல்றேன்னா, சங்கங்கள் எதற்குன்னா இது போன்ற விஷயங்களை அரசுக்கு கொண்டு சேர்க்கறது தான் சங்கங்கள். எந்த ஒரு தனிப்பட்ட வியாபாரியும் தன்னுடைய தொழிலை விட்டு அவனுக்காக தனியாக போராட மாட்டான். ஆனால் நீங்கள் ஒரு சங்கத்தில் ஒரு மெம்பராக இருந்தீங்கன்னா அதற்காக இந்த சங்கம் போராடும். உங்களுக்கு இந்த அடிப்படை கட்டமைப்பு பிரச்சனைகள் இன்னைக்கு வந்து இங்கே அரை மணி நேரம் ஆயிருக்கு. ஒரு ஒரு ரெண்டு நிமி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவை கடப்பதற்கு எனக்கு அரை மணி நேரம் ஆயிருக்கு. அப்போ அதை யார் சொல்லுவா? அப்போ அது அந்த ஏரியாவில் இருக்க கடைகளுக்கு எப்படி வணிகம் நடக்கும்? அவ்வளோ டிராஃபிக் நின்று யார் வாங்குவா? அப்போ அரசுக்கு இதை யார் கொண்டு போய் சேர்ப்பா? நாம தான் கொண்டு போய் சேர்க்கணும். அப்போ இதற்கு தான் இந்த பகுதி வணிகர்கள் எந்த சங்கம் போராடுகிறதோ அந்த சங்கத்தில் இணைஞ்சு நம்ம போராடணும்னு சொல்றது, ஓகேங்களா? சமூக ஆர்வலர் மட்டுமா டிராஃபிக்காக போராடணும்? நம்மளும் போராடணும். இவ்வளோ டிராஃபிக்ல யார் வந்து அந்த இடத்துல வண்டியை நிறுத்தி கடையில் பொருளை வாங்குவா? அப்போ எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் அஞ்சு நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடுது. இன்னைக்கு ஸ்விக்கியாக இருக்கட்டும், சொமேட்டோவாக இருக்கட்டும், மிகப்பெரிய விஷயங்கள்லாம் இன்னைக்கு இங்கே இருக்கு, வணிகத்தை பாதிக்கிறது. அப்போது இதுக்கு ஒரு சுமூகமாக ஒரு போக்குவரத்து இல்லை, போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு போக்குவரத்து பயணம் இருந்தால் அந்தந்த கடைகளை நின்று வாங்குவாங்க. அப்போ அதுக்கெல்லாம் யார் போராடுறது? அதற்காக தான் சங்கங்கள். இப்போ இதெல்லாம் நம்ம மாநகராட்சி அதிகாரிகளுக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது. காலையில் ஒம்பது மணிக்கு ஸ்லிப்பு கொண்டு வந்து கடையில் நின்றுவாங்க ஃபைன் போடுறதுக்கு, ஓகேங்களா? அப்போது அதை எதிர்த்து அவங்களுக்கு ஃபைன் போட வைக்காம இருக்குது. இசைக்கு கோபால் ராஜா பொண்ணு ரோட்டில் உட்காருவாங்க. நடந்த உண்மை சூரப்பட்டில் பார்த்துருப்பீங்க. காலையில் ஒம்பது மணிக்கு கடை திறந்து வியாபாரம் கூட ஆகாத கடையில் அஞ்சாயிரம் ரூபாய் ஃபைன் போட்டாங்க. ஓகேங்களா? அவர்கள்லாம் நம்மளை ஒரு பணம் பிடுங்கும் மிஷினாக தான் பார்ப்பான். அவன் எப்படி வியாபாரம் பண்ணுவான், இவ்வளோ பிரச்சனை இருக்குது, சாலை வந்து இவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது, மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் வந்துடுச்சு, தெருவோரம் ஃபுல்லாக கடைகள் பெருகிடுச்சு. அப்போ இதை தாண்டி அவன் எப்படி வணிகம் செய்வான்றதை மாநகராட்சி அதிகாரிகள் யாரும் பார்க்க மாட்டாங்க, காவல்துறை அதிகாரிகள் யாருமே பார்க்க மாட்டாங்க. அப்போது அங்கே உங்களுக்கு நீதி வாங்கி கொடுப்பதற்கு அங்கங்கே சங்க தலைவர்கள் இருக்கணும், உண்மையாக போராட்டம் பண்ணக்கூடிய சங்க தலைவர்கள் இருக்கணும். சீட்டு நடத்தி வருஷத்துக்கு ஒரு வாட்டி பிரியாணி போடுறது தான் நான் சங்கமா? அப்படி கிடையாது. அதை தாண்டி அதற்கு அடுத்த கட்டமாக வியாபாரியோட அடிப்படை பிரச்சனைகளை மீட்டெடுக்கிறதுக்கு, அடிப்படை பிரச்சனைகளை தீர்வு காண்றதுக்கு என்ன, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வணிக சூழல் இன்னைக்கு இருக்கா? அன்னைக்கு ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சவன் கொஞ்ச நாள் பெருசாக ஒரு கடை வைப்பான், அவன் ஒரு பத்து கடையை உருவாக்குவான். ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு கணவன் மனைவி சேர்ந்தா கூட தங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றிக் கொள்ற வணிகம் நடத்த எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு. ஏன்னா வணிகம் செய்கிறவங்க வந்து எல்லா இதுலையும் நான் சொல்லுவேன், முதுகெலும்பு இருக்க வந்து வியாபாரம் செய்வான். இன்னொருத்தங்கிட்ட நம்ம தலை குனியாமல் சம்பளம் வாங்காமல் நம்மளுடைய சுய முயற்சியோடு முதுகெலும்போடு இருப்பவன் தான் வணிகன். அந்த வணிகனுக்கு பாதுகாப்பாக தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை இருக்கும். தமிழ்நாடு வியாபார சங்க பேரவைக்கு என்றைக்கும் பக்கபலமாக அம்பத்தூர் சங்கம் இருக்கணும்ட்டு நான் மோகன் அண்ணனை கேட்டுக்கிறேன், எபி அண்ணனை கேட்டுக்கிறேன். திருவள்ளூர் மாவட்டம் இளைஞர்களோட மாவட்டம். இன்னைக்கு தமிழ்நாட்டு அளவில் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை, மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களை, போராட்டங்களை வணிகர்கள் ரீதியாக பண்றது வந்து திருவள்ளூர் மாவட்டம் தான் முதலிடம். அதை மாற்று கருத்து இல்லை. நாங்கள் போராடுறதை கூட தம்பி இசைக்கு போராடிட்டு இருக்காரு. ஓகேங்களா? அவர் என்னைக்குமே உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார் என்று சொல்லிடுறேன். அவருக்கு பக்கபலமாக நாங்கள் இருப்போம். சுதேசி வணிகத்தை மீட்டெடுக்கும் முயற்சியில் நம்ம தொடர்ந்து போராடிட்டு இருப்போம். ஏன்னா இன்னைக்கு பிரதமரே சுதேசின்றார். இவ்வளவு நாள் சொல்லாதவங்க உலகமயமாக்கல் வந்ததுக்கப்புறம், நரசிம்ம குஷு வந்ததுக்கப்புறம் இவ்வளவு நாள் சுதேசின்ற வார்த்தையை மறந்த அரசாங்கம் இன்னைக்கு சுதேசி சுதேசி ஏன் சொல்லுதுன்னா, நம்ம ஊர்ல தயாரித்த பொருள்ல நம்ம கடையில வாங்கினா மட்டும்தான் நம்மளுடைய பணம் நம்ம கிட்ட இருக்கும். அதை பிரதமர் இன்னைக்கு புரிஞ்சிருக்காரு. அவருக்கு பக்கபலமா நாம இருக்கணும். அந்நிய நிறுவனங்களை இந்த மண்ணை விட்டு ஓட வைத்து தமிழக நிறுவனங்களை தமிழ் சார்ந்த வணிகர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க உங்கள் ஒருவருடைய குரலும் எங்களுக்கு தேவை. வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம். நன்றி.
உங்களுடைய வார்த்தைகள் பல வியாபாரிகளுக்கு ஒரு புதிய பாதை திறக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மிக்க நன்றி. அடுத்ததாக உறுப்பினர்களின் நன்மைகளை சுருக்கமாக கூறும்படி திரு கந்தசாமி அவர்களை அழைக்கிறேன்.
சாப்பிடலாமா?
வணக்கம், நான் அருண்குமார், தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு வியாபார சங்க பேரவை. இன்றைய தினம் வந்து எங்களுடைய பேரவையோட அம்பத்தூர் கிளை இன்னைக்கு ஆரம்பிக்க இருக்கிறது. வருகின்ற வணிகர் தினம் நாற்பத்தி மூணாவது வணிகர் தினம். முதலாவது வணிகர் தினமே இங்கே ஆவடியில் கேப்பகோலா மைதானத்தில் நடந்தது. அன்றிலிருந்து இன்னைக்கு வரையும் வணிகர் தினத்தை நடத்துகின்ற ஒரே அமைப்பு என்கின்ற ஒரு பெருமை வந்து எங்களுக்கு இருக்கு. வருகின்ற வந்து தே தேர்தல் மாதம் உங்க எல்லாருக்குமே தெரியும், மே மாதம். ஆனால் அனைத்து அரசியல் கட்சிகளும் அனைத்து பிரிவுகளை பற்றி பேசினாலும் வணிகர்கள் பற்றி பேசுவதற்கு எந்த ஒரு அரசியல் கட்சியும் தயாராக இல்லை. அப்போ ஓட்டு வங்கி வந்து வணிகர்களுக்கு இல்லையோ அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து யோசிக்கிறாங்க. நம்ம வணிகர்களுக்கு எதிராக என்ன பண்ணாலும் அவர்கள் நமக்கு ஓட்டு போட்டுவார்கள் என்ற ஒரு மாய வ விஷயம் வந்து இங்கே இருக்கு. அப்போ அரசியல் கட்சிகளை இந்த தேர்தலில் நாங்கள் நிர்பந்திக்க இருக்கிறோம். எங்களுக்கான விஷயங்கள் நீங்க பண்ணா மட்டும்தான் வணிகர்களுக்கு ஓட்டு போடுவாங்க, இல்லைன்னா நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கலான்றதுக்கு இருக்கிறோம். ஏன்னா ஆன்லைன் வணிகம், கார்பரேட் வணிகம், அதுவும் இல்லாம இன்னைக்கு சாலையோர வணிகங்கள் மிகப்பெரிய அளவில் பெருத்து முறையாக வணிகம் செய்யக்கூடிய வணிகர்களை எந்த அளவுக்கு பாதிக்கிறது எல்லா வணிகர்களுக்கும் தெரியும். இன்னைக்கு யார் யாரெல்லாம் முறையாக வணிகம் செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களாம் நீங்க ரோ ரோட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு தான் அரசு சொல்லுது. அதுதான் உண்மையா இருக்கு. ஏன்னா மத்திய அரசு வந்து எந்த அளவுக்கு கார்பரேட்டை ஊக்குவிக்கிறது உங்க எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு பத்து கிலோமீட்டருக்கு ஒரு டிமார்ட் இருக்கு. தமானி போன்ற மிகப்பெரிய வணிகர்கள் விலையை குறைத்து அனைத்து சில்லறை வணிகத்தையும் தங்களை நோக்கி இழுத்துக்கிட்டாங்க. ஒரு காலத்துல வந்து பணக்காரங்க மட்டும்தான் சூப்பர் மார்க்கெட் போவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை, ஒரு கூலி வேலை செய்யறவங்க கூட சூப்பர் மார்க்கெட்டுக்கு போறாங்க. என்ன காரணம்? விலை குறைப்பு. எதற்காக நாங்கள் ஆன்லைன் வணிகத்தை எதிர்த்தோம் கேட்டீங்கன்னா, ஜெஃப் பெசோஸ் போன்ற ஒரு மிகப்பெரிய கார்பரேட் அதிகாரிகள் அமெரிக்காவை, இந்திய சந்தையை வந்து அமெரிக்காவை அடக்கி வைக்கிற அளவுக்கு பண்ணிட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் பண்ண ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணேன். காரணம் வந்து மாய விலை குறைப்பு மாயை. அப்போ மத்திய சர்க்கார் நாங்கள் என்ன சொன்னோம்னா, ஆன்லைன் வணிகத்துக்கு கொஞ்சம் சிறப்பு வரி போடுங்க அப்படின்னு சொன்னா அதை கேட்கறதுக்கு ஆள் இல்லை. சரி, தமிழ்நாட்டில் பாண்டிச்சேரியில சேர்த்து நாற்பது எம்பிக்களை வச்சிருக்கிற தமிழக அரசாவது வியாபாரிகளுக்கு ஒரு கொடுக்க கொடுக்கும் அப்படின்னு நாடாளுமன்றத்தை பார்த்தா அதுக்கும் இல்லை. இப்போ வருகின்ற தேர்தலில் வணிகர்களுக்காக தங்களுடைய மேனிஃபெஸ்டோல, அதாவது தேர்தல் அறிக்கையில குறைந்தபட்ச வாக்குறுதியை கொடுத்தால் மட்டும்தான் அவர்களுக்கு எங்களுடைய வாக்கு அப்படி என்கின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எடுக்க இருக்கிறோம். அதோட முதல் அறிவிப்பை இங்க அம்பத்தூர்ல நான் வெளியிடுறேன். எந்த அரசியல் கட்சி தன்னுடைய தேர்தல் அறிக்கையில எங்களிடம் கருத்து கேட்டு வணிகர்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்கு, இதை தீர்க்க நாங்கள் பாடுபடுவோம் அப்படின்ற சொல்கின்ற அரசியல் கட்சிகளை நோக்கி தான் வணிகர்களுடைய வாக்கு நகரணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நாங்கள் எடுத்திருக்கோம். தமிழ்நாடு முழுக்க இது ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். இல்லைன்னா ஒண்ணு நாங்க தேர்தலை புறக்கணிப்போம், இல்லைன்னா நோட்டோக்கு எங்களோட வாக்குகளை போடுவோம். வாழ்க சுதேசி வணிகம், வளர்க சுதேசி வணிகம்.